கட்டப்பை குச்சி மட்டும் இருந்தால் போதும், எவ்வளோ சப்பாத்தியாக இருந்தாலும் அழகாக தேய்ச்சி எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நல்லா அழகாக வட்டமாக உங்களுக்கு சப்பாத்தி வரணுமா, இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்தி தேய்க்கிற கட்டை இல்லைன்னாலும் அழகாக இந்த கட்டப்பை குச்சி மட்டும் இருந்தால் போதும், நம்மளுடைய வேலைகள் எல்லாம் ஈஸியாக முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ அது என்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி திராட்சையெல்லாம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த திராட்சையை சுத்தம் பண்ணுங்கள். இதுக்கு மேலே நிறைய கெமிக்கல் அடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பழக்கடைகளில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கிறதுக்காக நிறைய மருந்துகள் இது மேலே தெளித்து தான் நமக்கு வந்து இந்த திராட்சையை நம்ம கையில் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி திராட்சை இல்லை நீங்கள் எந்த ஒரு பழம் வாங்கினாலும் சரி, கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் இந்த திராட்சையை ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறனால இதுக்கு மேலே இருக்க கிருமிகளும் சரி, மருந்து அடிச்சிருந்தாலும் அந்த தண்ணியிலேயே போயிடும். மஞ்சள் வந்து ரொம்ப நல்ல கிருமி நாசினி. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் எந்த அளவுக்கு மஞ்சள் சேர்த்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு உடம்புமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வெஜிடபிள்ஸ் சரி, பழங்கள் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த திராட்சையை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. இதில் இருக்க மருந்துகள் எல்லாமே இந்த தண்ணியிலேயே போயிருக்கும். இந்த தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் உங்களுடைய பூச்செடிகளில் ஊற்றுறீங்க அப்படின்னா பூச்செடி நல்லா தாராளமாக நல்லா பூ பூக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி மிளகாய் எல்லாம் வாங்குறோம் அப்படின்னா இந்த டிப்பையும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிளகாயுடைய காம்புகள் எல்லாத்தையுமே தனியாக இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னு நான் கடைசியாக சொல்கிறேன். இந்த மாதிரி நான் எல்லா மிளகாயுடைய காம்புகளையும் கிள்ளி வச்சுட்டேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரி மிளகாயுடைய காம்புகளை கிள்ளி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு இந்த மிளகாய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் நல்லா பழுத்த மிளகாயாக இருக்கிற 2 மிளகாயாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிளகாய் வச்சிங்க அப்படின்னா இதோட சேர்ந்து எல்லா மிளகாயும் கெட்டு போயிடும். கொஞ்சம் கெட்டு போகிற ஸ்டேஜில் இருக்கிற மிளகாவை நல்லா இந்த மாதிரி வச்சு ஒரு இடிகல்ல வச்சு நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. உங்களுடைய கிச்சனில், பெட்ரூமில், பாத்ரூமில், அலமாரி இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பல்லிகள் வருது அப்படின்னா 2 மிளகாயை இந்த மாதிரி நல்லா நசுக்கிட்டு இதை ஒரு சின்ன பவுலில் போட்டு எந்த இடத்துல எல்லாம் பல்லிகள் வருதோ அந்த இடத்துல நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரத்தன்மைக்கு அந்த பல்லி அந்த பக்கமே வராது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிம்பிளான டிப்பு ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இந்த மிளகா கிள்ளி போட்டு வச்சோம்ல இந்த காம்பு, இந்த காம்பில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை எங்கே வைக்க போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய பழங்கள்லாம் வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஈக்கள் கொசுக்கள்லாம் முக்கியம். அந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த மிளகாயுடைய நெடிக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல ஈக்களும் கொசுக்களும் வராதுங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நீங்கள் வாழைப்பழம் இந்த மாதிரி திராட்சை இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா மெலிசா ஈக்கள் கொசுக்கள் பறக்குது அப்படின்னா இந்த காம்பை நீங்கள் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இடத்துல ஈக்கள் தொல்லையே இருக்காது. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த திராட்சையெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இது வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஃப்ராகில் செஞ்ச ஜிப்லாக் கவர் தான்.
இதுவே ஆன்லைனில் நிறைய வந்து 4 பீஸ் வந்து 300 400 அப்படின்னு விற்கிது. அழகாக நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற குழந்தைங்களோட ஃப்ராக் துணியை வச்சு நம்ம இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி போட்டு வைக்கிறனால கூட நமக்கு ஈக்கள் தொல்லையும் இருக்காது, கொசுக்கள் தொல்லையும் இருக்காது. நீங்கள் ஃப்ரிட்ஜிலையும் இந்த கவரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. சில்ட்ரன்ஸுடைய வேஸ்ட்டான ஓல்டு ஃப்ராகை தூக்கி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக மாற்றிக்குங்க. இதோடைய வீடியோ நான் எண்டு கார்ட்லேயோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நிறைய பழங்கள் எல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஜிப்லாக் கவர்லாம் வச்சு தைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி சதுரமாக உங்கள் பேபியோட ஃப்ராக் எந்த அளவுக்கு லென்த் வருமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு மேலே இதை போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாலும் வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, மற்ற ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, ஈக்கள் முக்கியாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம இந்த மாதிரி கூட செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி கீர்னி பழம் அல்லது முலாம்பழம்னு சொல்லுவாங்க. இந்த பழம் நம்ம காயாக வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா பழுக்க வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நம்ம வீட்டில் அரிசி வச்சுருக்கிற ட்ரம்மு அல்லது இந்த மாதிரி நீங்கள் ஒரு சின்ன பாத்திரத்தில் அரிசி போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பாத்திரத்தில் முலாம்பழத்தை போட்டு நம்ம நல்ல ஒரு துணியை போட்டு மேலே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா முலாம்பழம் சீக்கிரமாக பழுத்து வந்துடும். முலாம்பழம் மட்டும்தான் இல்லைங்க, மாம்பழம், கொய்யாப்பழம் இந்த மாதிரி வாழைப்பழம் வாங்கினா கூட உங்களுக்கு குயிக்காக பழுத்து வந்துடணும் அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் ஃப்ரூட்ஸில் வந்து பழுக்க வைக்கணுங்கிறதுக்காக நிறைய கெமிக்கல்லாம் வச்சு அதை பழுக்க வைப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு எந்த ஒரு ஸ்டொமக் பெயின் அதெல்லாம் வராது. நிறைய பேருக்கு மாம்பழம் சாப்பிட்டாலே ஸ்டொமக் பெயின் ஏற்படும். அதெல்லாம் நிறைய வந்து சோடியம் போட்டு அதை பழுக்க வைப்பாங்க. அதனால் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஹெல்த்துக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அல்லது எங்கேயோ வச்சுட்டு மறந்துட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்டப்பை குச்சி மட்டும் போதுங்க. எவ்வளோ சப்பாத்தியாக இருந்தாலும் அழகாக ஈஸியாக வட்ட வட்டமாக தேய்ச்சி எடுத்துடலாம். வட்டமாக வராதவங்களுக்கு கூட இந்த கட்டப்பை குச்சியில் தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா அழகாக சூப்பராக வரும். நான் கவுண்டர் டாப்பை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டு நான் வந்து கோதுமை மாவு தான் வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி கட்டப்பை குச்சியை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா அழகாக வட்டமாக சப்பாத்தி பூரி போடுறதுக்கு இந்த ஒரு கட்டப்பை குச்சி மட்டும் இருந்தால் போதும். பாருங்கள், நான் லைட்டாக வச்சு இந்த மாதிரி தான் தேய்க்கிறேன். கீழே மாவு வந்து தானாகவே ரொட்டேட் ஆகும், அழகாக வட்டமாக வரும், எல்லா பக்கமும் ஈக்குவலாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. ஒரு நிமிஷத்தில் நம்ம சப்பாத்தியாக இருந்தாலும் சரி பூரியாக இருந்தாலும் சரி அழகாக தேய்ச்சி எடுத்துடலாம். இனிமேல் ரொட்டி கட்டை இல்லைன்னு கவலைப்படாதீங்க. ஒரே ஒரு கட்டப்பை குச்சி மட்டும் இருந்தால் போதுங்க. எவ்வளவு சப்பாத்தியாக இருந்தாலும் இந்த கட்டப்பை குச்சியை வச்சு நம்ம இந்த மாதிரி தேய்க்கிறனால நமக்கு கையுமே பெயின் வராது. அந்த நரம்புக்கெல்லாம் அழுத்தம் கொடுத்த மாதிரி விரல்களுக்கு இடையிலையெல்லாம் இது நல்லா ஒரு மசாஜ் மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம சப்பாத்தியும் தேய்ச்ச மாதிரி இருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு அழகாக வட்டமாக வருதுன்னு. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நான் ஸ்பீடெல்லாம் பண்ணாமல் வீடியோவை கிளியராக காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு இனிமேல் சப்பாத்தி கட்டை இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அழகாக ஒரே ஒரு கட்டப்பை குச்சி மட்டும் இருந்தால் போதுங்க. எவ்வளோ அழகாக வட்டமாக நம்ம சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துட்டோன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டிப்ஸ் நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் அது எல்லாத்தையுமே போய் பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நமக்கு கை ஷோல்டர் எதுவுமே பெயின் வராது. அழகாக எவ்வளோ பெரிய சப்பாத்தியாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வேறு ஏதாச்சும் சமோசா செய்கிறதுக்கு கூட இந்த கட்டப்பை குச்சி வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள். ரொம்ப அழகாக ஈஸியாக தேய்ச்சி எடுத்துடலாம்.
காலிஃப்ளவர் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா இதை கொண்டு போய் நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாதுங்க. நீங்கள் துண்டு துண்டாக கட் பண்ணி ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் கூட போட்டு வைக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அடுப்பை பற்ற வச்சு ஸ்லோ பண்ணி வச்சுட்டு இந்த பூவை வந்து 2 நிமிஷம் இந்த மாதிரி மேலே வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா இதில் இருக்க புழு எல்லாமே செத்து போயிடும். நமக்கு மீண்டுமே புழு வந்து இதில் உருவாகாது. கூலிங்கான இடத்துல இந்த மாதிரி காலிஃப்ளவர்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது கண்டிப்பாக இதில் இருக்க புழுக்கள் வந்து இன்னும் எச்சாகிரும். இந்த மாதிரி 2 நிமிஷம் நல்லா மேலே அடியில் எல்லா பக்கமுமே காமிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் புழு வந்து கண்டிப்பாக வராதுங்க. இதனால் நம்மளுடைய காலிஃப்ளவர் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இதே மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே ஒரு கவரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து மக்காச்சோளம் நம்ம எல்லாம் வாங்கி அவிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பொருள் போட்டு சேர்த்து பாருங்கள். நல்ல டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது வந்து நார்மலான மக்காச்சோளம் தாங்க, ஸ்வீட் கார்ன் கிடையாது. நீங்கள் ஸ்வீட் கார்ன் செஞ்சாலும் சரி அல்லது நார்மலான மக்காச்சோளம் அவிச்சாலும் சரி, ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு நீங்கள் பாயில் பண்ணீங்க அப்படின்னா அந்த மக்காச்சோளம் நல்லா சாஃப்டாக இருக்குங்க, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா குயிக்காகவும் வெந்து வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய குக்கர் மேலே எல்லாம் பொங்கி வரும் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் ஒன்று போட்டுட்டு மூடியை போட்டு நீங்கள் மூடி விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுலேருந்து மேலே எல்லாம் பொங்கி கேஸ் அடுப்பு மேலே எல்லாம் தெரிக்காதுங்க. ஸ்பூனுக்கு பதிலாக நீங்கள் ஒரு சின்ன கிண்ணம் கூட போடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கேஸ் அடுப்பு துடைக்கிற வேலையும் மிச்சமாகும். பாருங்கள், மேலே எல்லாம் பொங்கி வரவே இல்லை. ரொம்ப சிம்பிளான டிப்பு. காணுமே நல்லா டேஸ்டியாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. மக்காச்சோளம் எப்போ செஞ்சாலும் சரி ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நார்மலான மக்காச்சோளத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டு வேக வைக்கிறனால நல்ல ஸ்வீட் கார்ன் டேஸ்ட் கிடைக்குங்க. நல்ல சூப்பராக சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்படின்னு லைட்டாக உதுத்தாலே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வருதுன்னு. செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி குழந்தைங்க குட்டி குட்டியாக தோசை கேட்டாங்க அப்படின்னா நம்ம தோசைக்கல்ல வச்சு ஊற்ற முடியாது அப்படின்னா இந்த மாதிரி பணியார குழி எடுத்துக்கோங்க. இதில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாலே குட்டி குட்டியாக அழகாக தோசை ரெடி ஆயிரும். ஒரு டைமில் நம்ம ஒரு 6-7 தோசை ஊற்றுற மாதிரி இருக்கும். டக்குன்னு குயிக்காகவும் வெந்து வந்துடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இனிமேல் சில்ட்ரன்ஸ் உங்ககிட்ட குட்டி குட்டியாக தோசை கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி பணியார குழியில் குட்டி குட்டியாக மாவை போட்டு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா குட்டியாக அழகாக தோசை கிடச்சிரும். சாப்பிடாத குழந்தைங்களும் ஈஸியாக இந்த மாதிரி குட்டி குட்டி தோசை சுட்டு கொடுத்து நம்ம ஏமாத்திடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் இனிமேல் சில்ட்ரன்ஸ் வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க, தோசை நம்ம பெருசாக சுட்டு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பணியார குழியில் குட்டியாக ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா பார்க்குறதுக்கே ரவுண்டாக அழகாக இருக்குங்க. இதுக்குள்ளே நீங்கள் சட்னியோ சாம்பாரோ வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் டிப் வந்து மாவு ஆட்டும் போது நமக்கு ரொம்பவே வந்து இட்லி தோசை எப்படி ஆட்டினாலும் வந்து ரொம்ப ஹார்டாக போயிருது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தை நல்லா தண்ணி தெளித்து நல்லா புசு புசுன்னு இந்த மாதிரி ஆட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய இட்லி தோசை எல்லாமே சாஃப்டாக வரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்கள் உளுந்துக்கு மட்டும் கொஞ்சம் நிறைய தண்ணி தெளித்து ஆட்டினீங்கனாலே நம்ம இட்லி தோசை நல்லா சூப்பராக வருங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரே ஒரு குட்டியாக உருளைக்கிழங்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக தோலை சீச்சிட்டு வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி, எல்லாருமே ட்ரை பண்ணலாம். உருளைக்கிழங்கு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்ததும் தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க. அந்த உருளைக்கிழங்கு சாறு மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம அரைக்கும் போதே தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்து அரைக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சாறை மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஸ்கின்னு ரொம்ப டார்க்காக இருக்குது அல்லது ஒரு மாதிரி மங்கு விழுந்த மாதிரி இருக்குது, பிரைட்னஸாகவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வாரத்தில் ஒரு 3 டைம்ஸ் ஆச்சும் நீங்கள் இந்த பேக்கை போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஸ்கின் நல்லா க்ளோ ஆகி நல்லா ஒயிட் ஆகுங்க. இது கூட நம்ம ஆட்டி வச்சிருந்த ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்த மாவு சேர்த்திக்கலாம். நீங்கள் தோசைக்கு வெந்தயம் போட்டிருக்கீங்கனாலும் பரவாயில்லைங்க, வெந்தயமும் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ ஆக்கும். உளுந்தம்பருப்பு, இந்த உருளைக்கிழங்கு சாறு, இது ரெண்டையுமே நல்லா இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு உங்களுடைய ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட மங்காக இருந்தாலும் சரி ஸ்கின்னு நல்லா பிரைட் ஆகி நல்லா க்ளோ ஆகும். இந்த மாதிரி கூட நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. இல்லை உங்களுக்கு சோப்பு மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தாலும் உங்களுடைய ஸ்கின் வந்து நார்மலாக இல்லாமல் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். இதுக்கு கோகனட் சோப் பேஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும் அப்படின்னா பியர் சோப் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா இந்த சோப்பு எல்லாத்தையுமே மெல்ட் ஆக்கிக்கோங்க. 2 பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம இந்த சோப்பை வந்து மெல்ட் பண்ணணுங்க. டைரெக்டாக அப்படியே அடுப்பில் வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி வச்சு நல்லா மெல்ட் ஆகி வந்ததும் ரெடி பண்ணி வச்சிருக்க உளுந்தம்பருப்பு அந்த உருளைக்கிழங்கு சாறு லிக்விடு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் சோப் பேஸ் ஆன்லைனில் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாயில் பண்ணும்போது நல்லா பியூரான ஒயிட்டில் இருந்துச்சு அப்படின்னா அது எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத சோப்புன்னு அர்த்தம். இதுவே உங்களுக்கு லைட்டாக எல்லோவாக மாறிடுச்சு அப்படின்னா இதில் வந்து கெமிக்கல் கலந்துருக்காங்கன்னு அர்த்தம். நீங்கள் ஆன்லைனில் வாங்கும்போது நல்லா செக் பண்ணி வாங்குங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கு உளுந்தம்பருப்பு இந்த லிக்விடை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா 2 லேயராட்டம் இருக்குங்க. நம்ம ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணும்போது நல்ல க்ளோயிங் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் கடைசியாக ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோங்க. அடுப்பை நல்லா சிம் பண்ணி வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்குங்க. தேன் சேர்த்துனீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா பிரைட் ஆகும், நல்லா க்ளோயிங்காக இருக்கும். இந்த மாதிரி நல்லா தேனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே அடுப்பை வந்து நல்லா ஆஃப் பண்ணி விட்டுறணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சோப்பை இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா ஒரு 5 மணி நேரம் ஆற வச்சுட்டீங்க அப்படின்னா நல்லா கூலாகி வந்துடும். இதில் வந்து நம்ம உளுந்தம்பருப்பும் உருளைக்கிழங்கும் சேர்த்திருக்கிறது தனியாக மேலே ஒரு லேயரும், ஹனி சேர்த்திருக்கிறது தனியாக கீழே ஒரு லேயரும் தெரியுங்க. நல்லா ஆறி வந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி நீங்கள் சோப்பு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கின்ல பிம்பிள்ஸு, டார்க் சர்க்கிள், மங்கு எதுவுமே வராது. நல்ல ஸ்கின் வந்து பிரைட் ஆகும். இந்த மாதிரி உடனே டக்குன்னு சேர்த்து நல்லா ஒரு 5 மணி நேரம் ஆற வச்சிருங்க. இந்த மாதிரி நல்லா ஆறி வந்ததும் ஒரு கத்தி எடுத்து சைடு ஃபுல்லாக இந்த மாதிரி கீறி விட்டீங்க அப்படின்னா நல்லா அழகாக ஒட்டாமல் வந்துடும். இந்த மாதிரி சோப் பேஸ் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி அடியில் கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் சேர்த்துட்டு தான் நம்ம சோப் பேஸை வந்து வைக்கணும். நான் வந்து இன்றைக்கி அப்படியே வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா சூப்பராக அழகாக வந்துருச்சு. இதை போட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம ஸ்கின்ல கலர் சேஞ்ச் ஆகிறது நீங்களே பார்ப்பீங்க. 1 வீக் தொடர்ந்து நீங்கள் இதை தேய்ச்சிட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா பிரைட் ஆகும். இந்த சோப்பில் நல்லா நுரையுமே வரும். நான் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நுரை வருதுன்னு. நல்ல கலர் சேஞ்ச் ஆகிறது நீங்களே பார்ப்பீங்க. பாருங்க, மேலேலாம் தோல் எந்த அளவுக்கு டார்க்காக இருக்குன்னு. இந்த சோப்பு போட்டு தேய்ச்ச உடனே பாருங்க எந்த அளவுக்கு நுரையும் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக கலர் சேஞ்ச் ஆகிறது நீங்களே பார்ப்பீங்க. நீங்களும் இந்த மாதிரி சோப் ரெடி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், வாஷ் பண்ண பக்கம் எந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக நல்லா க்ளோவாக இருக்குதுன்னு உங்களுக்கே நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுங்க. பிம்பிள்ஸ் வரதும் இந்த சோப் நம்ம யூஸ் பண்ணுறனால நம்மளுடைய பிம்பிள்ஸும் வராமல் தடுக்கும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக
சாப்பாடு செய்யும் போது சம்டைம்ஸ் சில பேருக்கு தக்காளியோட டேஸ்ட்டே இருக்காது, அல்லது நிறைய அதிகமாக போட்டுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் அரிசி ஊற வைக்கிறீங்க அப்படின்னா மிக்சி ஜாரில் நல்லா தக்காளி 2-3 தக்காளியை அரைச்சி எந்த டம்ளரில் நீங்கள் அரிசி அளந்தீங்களோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தக்காளியை ஊற்றி பாருங்கள். அந்த ஒரு டம்ளர் அளவுக்கு தக்காளி அரைச்ச ஊற்றுனதை நீங்கள் போட்டு செஞ்சீங்கன்னா சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக வரும். நல்ல பிரியாணி மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி டம்ளரில் நம்ம தக்காளியை அரைச்சி ஊற்றும் போது நம்ம அளவு தண்ணி வச்சுக்கணுங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம இப்போ தக்காளி அரைச்சி ஊற்றுறோம் அப்படின்னா ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளர் அரிசி போடுறீங்க அப்படின்னா இந்த தக்காளி அரைச்சது ஒரு டம்ளர், தண்ணி ஒரு டம்ளர், 2 டம்ளர் அளவுக்கு இந்த மாதிரி ஈக்குவலாக செஞ்சீங்க அப்படின்னா நல்லா உதிரியாக பல பலன் சாப்பாடு வரும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இந்த மாதிரி பிரியாணி தக்காளி சாதம்லாம் செய்யும் போது சம்டைம்ஸ் காரம் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா அதை ஈக்குவல் ஆக்குறதுக்கு ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஊற்றிட்டீங்க அப்படின்னா நெய் வந்து அந்த காரத்தை எடுத்துருங்க. ரொம்பவே சிம்பிளான மெத்தடு. இந்த மாதிரி சாப்பாடு ஐட்டமில் நம்ம வந்து காரம் அதிகமாக போட்டுட்டா நெய்யை போட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி தக்காளி சாப்பாடு, பிரியாணி இதெல்லாம் செய்யும் போது இல்லை நீங்கள் நார்மலான சாப்பாடு செய்யும் போதும் நீங்கள் அரிசியை கழுவிட்டு ஊற வச்சிருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் கழுவினீங்க அப்படின்னா அரிசி வந்து நுணுங்கி போயிடும். இதனால் நமக்கு வந்து சாப்பாடு குழஞ்சுதாங்க வரும். ரொம்பவே சிம்பிளான மெத்தடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே வந்து கிச்சனில் இருக்கவங்க அவசியமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய சாப்பாடு நல்லா உதிரியாக குலைவாக வரும். இந்த மாதிரி அரிசி, தண்ணி, சாப்பாடு எல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த டைமில் இன்னும் 2-3 கரண்டி அளவுக்கு நெய் ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த காரத்தை எடுத்துருங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம தக்காளி சட்னி அல்லது ஏதோ ஒரு சட்னி அல்லது தொக்கு, முட்டை கிரேவி இந்த மாதிரி செய்யும் போது வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அந்த டைமில் நான் சொல்கிற டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு 2 வதக்கு வதக்குனதுமே அதை மூடியை போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டீங்க அப்படின்னா நல்லா குலைவாக வெங்காயம் வெந்து வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி கிரேவி, தொக்கு எதுக்கு வேணாலும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம முட்டை வேக வைக்கும் போது இந்த முட்டையோட தோலை உரிக்கும் போது சம்டைம்ஸ் நமக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு உரிப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா நான் சொல்கிற டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
முட்டையை தட்டிட்டு இந்த மாதிரி ரெண்டு கையை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா நல்லா அழகாக உறிஞ்சிட்டு வரும். ரொம்பவே சிம்பிளான மெத்தடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நல்லா சீக்கிரமாக அழகாக உரிச்சு எடுத்துடலாம். அவசரமாக சமைக்கும் போது இந்த குட்டி குட்டி டிப்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இப்போ வந்து மழை பெஞ்சிட்டு வெயில் காலநிலையே சூழ்நிலை மாறி இருக்கனால நிறைய கோல்டு, ஃபீவர், த்ரோட் பெயின் இதெல்லாம் வருது. இதுக்கு ரொம்பவே சிம்பிளாக ஹோம் ரெமெடி வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி மூடியை போட்டு மூடி விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சு வரும்போது இதில் ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்க்க போகிறோங்க. ரொம்பவே சிம்பிளான மெத்தடு. இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதிச்சு வரும்போது கொஞ்சமாக காப்பி தூள் சேர்த்துக்குங்க. காஃபி தூள் வந்து நம்ம வடிகட்டி குடிப்போம்ல, அந்த காப்பி தூள் தாங்க சேர்க்கணும். சன்ரைஸ் ப்ரூ அந்த மாதிரியெல்லாம் சேர்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. இது எதுக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து கல்லுப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஆவி பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நீர் வந்து தொண்டைக்கிட்ட கட்டிக்கிட்டு ரொம்ப த்ரோட் பெயினாக இருக்கும், தலைவலி, தலை பாரமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குங்க. அதுவும் இல்லாமல் நம்ம இதில் வந்து எந்த ஒரு மருந்து மாத்திரையெல்லாம் சேர்க்கலை. வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சு இந்த மாதிரி ஆவி பிடிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு அந்த த்ரோட் பெயின்லாம் ரிலீஃப் கிடைக்கும். ரொம்பவே சிம்பிளான மெத்தடு, ட்ரை பண்ணி பாருங்கள். மழைக்காலத்தில் இந்த டிப்ஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பெட்ஷீட்டை பொத்திட்டு நம்ம இந்த தண்ணியை வந்து லைட்டாக நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நமக்கு எந்த இடத்துல தலைவலியாக இருக்குது, தொண்டை வலியாக இருக்கா, மூக்கடைப்பாக இருக்குன்னு நம்ம நுகர்ந்தோம்னா நமக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பாவக்காலாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இதை வந்து அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா சம்டைம்ஸ் நம்ம யூஸ் பண்ண முடியாத டைமில் இந்த பாவக்காய் எல்லாமே வந்து பழுத்து போயிடும். இது பழுக்காமல் ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் இதே மாதிரி வச்சு ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நடுவில் கீரல் போட்டு இதுக்குள்ளே இருக்கு இல்லைங்க விதை, இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி நம்ம விதையெல்லாம் எடுத்துகிட்டு வைக்கிறனால ஒன் வீக் ஆனாலும் பாவக்காய் பழுத்து போகாதுங்க. இந்த விதை இருக்கனால தான் வந்து பாவக்காய் வந்து சீக்கிரமாக பழுத்துரும். அதனால் பாவக்காய் வாங்கின உடனே இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா பாவக்காய் பழுத்து போகாது, ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த பாவக்காய் நம்ம சமைக்கும் போது ஒரு அரை மணி நேரம் வெது வெதுப்பான சுடுதண்ணியில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சமைச்சோம் அப்படின்னா ரொம்ப கசப்பு தெரியாதுங்க. சில பேருக்கு கசப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்க சில்ட்ரன்ஸுக்கு லைட்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். கசப்பு தன்மையும் இருக்காது. இந்த மாதிரி நம்ம கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வைக்கிறனால ரொம்ப நாளைக்கு இது பழுத்தும் போகாது. சிம்பிளான மெத்தடு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம நைட்டு சுட்ட இட்லி அல்லது சாப்பாடு இதெல்லாம் வந்து இப்போ சூடாக சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி இதுக்கு மேலே வந்து அந்த பூரியெல்லாம் சுட்டு வைக்கிற ஜல்லடை இருக்கும் இல்லைங்க, அதுக்கு மேலே ஒரு துணி வச்சு இட்லியோ சாப்பாடோ இந்த மாதிரி வச்சு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா சூடாகி வந்துடும். ரொம்பவே சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆறி போன சாப்பாடுக்கு இந்த மாதிரி சூடு பண்ணி கூட நீங்கள் சாப்பிடலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம ஏதோ ஒரு ரெசிபியில் காரம் அதிகமாக போட்டுட்டோம் அல்லது தண்ணி நிறைய போயிடுச்சு அப்படின்னா உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்துச்சுன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து கலந்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற அளவுகள் பொறுத்து நீங்கள் நிறைய கிரேவி செஞ்சுருக்கீங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கிரேவி செய்யும்போது கொஞ்சம் தண்ணி ஆட்டம் போயிடுச்சு அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா தண்ணியில் கரைச்சி இதை ஊற்றி நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தாலே கிரேவி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக வந்திருக்குன்னு. ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. பருப்பு வேக வைக்கும் போது ஒரு ஹாஃப் அன் அவர் ஊற வச்சுட்டு வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா சீக்கிரமாக வெந்து வந்துடும் ஒரே விசில்ல. அதுக்கப்புறம் நம்ம இந்த பருப்பு வேக வைக்கும் போது இதை நல்லா கொதிக்க வச்சு இதுக்கு மேலே வந்து நொர மாதிரி கட்டிட்டு வருது இல்லை, அந்த கசடெல்லாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பவுமே டைஜஸ்ட் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து வாயு பிடிச்சிக்கிறது, அந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே வராது. நீங்கள் என்னதான் பூண்டு பெருங்காயம் போட்டு வச்சாலும் இதுக்கு மேலே வர நுரையை நம்ம எடுத்துடணும். ஏன்னா இதுதான் வந்து நம்ம கெட்ட வாயு. நமக்கு எந்த நேரம் பார் கேஸ் ட்ரபிள் ஆகிட்டு ஜீரணமாகாமல் சம்டைம்ஸ் ரொம்ப மத மதன்ட்டு இருக்கும். அதனால இதுக்கு மேலே கொதிச்சு வருது இல்லை, இந்த தண்ணியை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் என்னென்ன போட்டு வேக வைப்பீங்களோ அந்த மாதிரி வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பருப்பு வந்து வெந்து வந்துடும். நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராதுங்க. சிம்பிளான மெத்தடு ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம மலர்ந்த பூக்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதை கையில் பிடிச்சி கட்டும் போது சம்டைம்ஸ் அது கசங்கி போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு சேரில் நூலை போட்டு கட்டிக்கோங்க. 2 முடிச்சு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு நூல் வந்து லென்த்தியாக இருக்கணும். இந்த மாதிரி ரொம்பவே சிம்பிளான மெத்தடுங்க. பூ கட்ட தெரியாதவங்க கூட நல்லா அழகாக நீட்டாக பூ கட்டிடலாம். கொஞ்சம் கூட பூ கசங்காது, பார்க்குறதுக்கும் நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நூல் லென்த்தியாக இருக்கணும். நம்ம முடிச்சு போட்ட நூல் வந்து நம்ம கையில் இருக்கணும். இந்த மாதிரி நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி வச்சு பூவை நம்ம கட்டிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நல்லா அழகாக பூவை கட்டி எடுத்துடலாம். பூ வந்து கொஞ்சம் கூட கசங்கவே கசங்காது, பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். பூ கட்ட தெரியாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சீக்கிரமாக பூ கட்டி முடிச்சிருவீங்க. ரொம்பவே சிம்பிளான மெத்தடு. இந்த மாதிரி மேலே நூலை போட்டு இந்த மாதிரி இழுத்துட்டு வந்தீங்கனாலே நல்லா அழகாக பூ வரும். பாருங்க, நான் வச்சு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் மேலே வந்து நூலை தூக்கி போடணும். அடியிலேருந்து நம்ம அந்த நூலை எடுக்கணுங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. பூ கட்ட தெரியாதவங்க கூட அழகாக இந்த மாதிரி நம்ம பூவை கட்டி எடுத்துடலாம். ரொம்பவே சிம்பிளான மெத்தடு, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு நம்ம கட்டணும் அப்படின்னா பூ வந்து கொஞ்சம் கூட கசையாது, நல்ல நெருக்க நெருக்கமாக வருங்க. பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பூவாக வச்சு வச்சு நம்ம கட்டிக்கலாம். நம்ம வந்து ஒரே ஒரு நூல் தான் முடிச்சு போட்டுட்டு ஒரு நூலை லென்த்தியாக விட்டுக்கணும். அந்த நூலை தான் வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு கட்டிக்கிட்டே வரணும். பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக பூ வந்திருக்குன்னு, எவ்வளோ நெருக்கமாகவும் இருக்குன்னு பாருங்கள். சிம்பிளான மெத்தடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ், kitchentips போட்டிருக்கோம். பார்க்காதவங்க எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கட்டி முடிச்சதும் கடைசியாக எப்பயும் போல் 2-3 முடிச்சு போட்டு விட்டுட்டு நூலை கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக அழகாக நம்ம பூ கட்டி எடுத்துடலாம். ரொம்பவே சிம்பிளான மெத்தடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.